ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து தென்னை மரம் அதிகமாக இருந்ததுனால காற்று காலங்கிறதுனால மட்டை நிறைய விழுந்துட்டாங்க. ஆஹ் வாசல் கூட்டுறதுக்கு தேவையான வாசல் விளக்கு மரம் நானே வந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி மூணு விளக்கு மரத்துக்கு தக்கன்னு தயார் பண்ணியிருக்கிறேன். இவங்களை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இங்கெல்லாம் கட் பண்ணணும். சரின்னு நான் இவங்களை எல்லாத்தையும் ஃபுல்லாக கிழிச்சிட்டு அப்புறமா இவங்களையும் கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் மீதம் உள்ள மட்டையெல்லாம் நான் வந்துட்டு சீவி கிழிச்சிட்டு இருக்கேன். எப்படி கிழிக்கிறேன்னு பாருங்க. வில்லேஜ்லலாம் எங்க பாட்டிங்கெல்லாம் வந்துட்டு கையிலே கிழிப்பாங்க. நான் வந்துட்டு கையில கிழிக்க ட்ரை பண்ணி கையில காயம் ஆயிடுச்சு. அதனால கத்தி வச்சு நான் கிழிச்சிட்டு இருக்கேன். இதுல கொஞ்சம் ஈஸியா இருக்கு எனக்கு, ஏன்னா கையில காயாகாம கிழிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. மேற்கொண்டு சோயா வந்தாலும் கத்தியில வந்து கிழிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியா இருக்கு. பரவாயில்ல. இப்ப வந்து அமேசான்ல ஒரு விளக்குமாறு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேவ் பண்றேன். வீட்டுக்கு தேவையானது முடிஞ்ச வரைக்கும் சரி நம்ம வில்லேஜ்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீட்டு பொருட்களை இயற்கையா தயார் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி அவங்க வந்து பச்சை மட்டையில கிழிச்சது, அவங்களுக்கும் இப்ப காஞ்ச மட்டையில கிள கிழிக்கிற விளக்கு மரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. நீங்க யாராச்சும் இந்த விளக்கு மரம் கிழிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, கேட்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.